Good morning. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? சரி, இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறது யாருன்னா நம்ம ராஜசுலோசனா மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் இப்போ எதை பற்றி சொல்ல போகிறீங்க?
வல்லின மெய்.
Very good. வல்லின மெய் எழுத்துக்கள் எதுலலாம் வருதோ அந்த வார்த்தைகளெல்லாம் இப்போ அவங்க ரீட் பண்ண போகிறாங்க. நீங்களும் பின்னாடியே ரீட் பண்ணுறீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு ரெடியாக இருக்கீங்களா? வெரி குட். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, ஓகே மேடம், ஸ்டார்ட் பண்ணுங்க. வெரி குட், சூப்பராக சொல்லிட்டாங்க. எல்லாம் நல்லா கிளாப்ஸ் கொடுங்க பார்க்கலாம். நல்லா கிளாப்ஸ் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி எல்லாரும் சொல்லிடுவீங்களா? Okay, very good. சரி, இப்போ வல்லின மெய் எழுத்துக்கள் எது எதுன்னு தனித்தனியாக அந்த மெய் எழுத்துக்களை மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், கோடு போட்டிருக்கேன் இல்லையா? அது மட்டும் சொல்லிடலாமா குட்டிமா? ஆ, சொல்லுங்க பார்க்கலாம். அது இல்லை, அது இல்லை, இங்கே இங்கே மட்டும் என்ன இங்கேருந்து. ஆ, சூப்பராக சொல்லிட்டாங்களா? ஆ, வெரி குட், சூப்பர், நல்ல குட் கேர்ள். Very good. ஆ, எல்லாரும் கிளாப் பண்ணி விட்டுருங்க நல்லா.